அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஅசாதீதிய வ லிஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் யா அல்லாஹ். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால அல்லதி ஆமன யா கௌமி இத்தபஊனி அஹ்தீக்கும் சபீலிர் ரஷாத். யா கௌமி இன்னமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா மதாஅ வ இன்னல் ஆகிரத ஹிய தாருல் கரார். وعن أبي هريرة عبد الرحمن بن صخر رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: ما نهيتكم عنه فاجتنبوه وما أمرتكم به فأتوا منه.
மஸ்ததஅதும் ஃபஇன்னமா அஹ்லக்கல்லதீன மின் கப்லிக்கும் கசீரத்துல் சுஆல் மசாயிலிஹிம் வக்திலாஃபிஹிம் அலால் அன்பியா. ரவாஹுல் புகாரி வல் முஸ்லிம். சர்வ புகழும் தனித்தவனாகிய ஹக்கு சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், கிளையார்கள், அகல பைத்துக்கள் அனைவரின் மீதும் நல்லருளும் கருணையும் கிருபையும் உண்டாகுவதுடன் சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் கருணையும் அல்லாஹினுடைய ஷஃபாத்தும் அல்லாஹினுடைய நல்லருளும் மாணவியுடைய ஷஃபாத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகுவதுடன் சத்திய வழி சென்ற சத்திய சஹாபாக்கள் உத்தவர் இமாம்கள் முஹத்திஸ் முஃபஸ்ஸிர் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சாலிஹீன்கள் நம்முடைய பெற்றோர் உற்றார் உறவினர் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாம நொடிநாள் வரை வருகின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கருணையும் சாந்தியும் சுபச்செய்தியும் மாணவியுடைய ஷஃபாத்தும் ரஹமத்தும் அவர்கள் பங்கிடக்கூடிய நிஅமத்தும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கிடைக்கச் செய்வானாக. உலகத்துடைய பேர் அபகடங்களிலிருந்தும் ஜந்துக்களின் தீண்டுதல்களிலிருந்தும் நீர் நெருப்பு ஆகாயத்துடைய கெடுதிகளிலிருந்தும் நீரில் மூழ்கி மரணிப்பது அசம்பாவிதமான முறையில் மரணிக்கக்கூடிய நிலைகளிலிருந்தும் ஹார்ட் அட்டாக்கிலிருந்தும் கொடூர நோய்களிலிருந்தும் வீட்டை தவிர அல்லது பள்ளியை தவிர வேறு இடங்களில் மரணிப்பதிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நமது வாழ்வை வளம் பொருந்தியதாக அவனுக்கும் ரசூலுக்கும் உகந்ததாக ஆக்கி வைப்பானாக.
நம்முடைய எல்லா தேவைகளையும் ஹலாலான முறையில் அல்லாஹ் ஏவியதை எடுத்து விலக்கியதை விட்டு மாநபிக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு அதிகமான அமல்கள் செய்கின்ற அருள்மிக்கவர்களோடு நம்மை அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, திடீர் திடீரென்று வருகின்ற ஆபத்துக்கள், நோய் நொடிகள், ஆஸ்பத்திரிகள் இவைகளிலிருந்து நம்முடைய பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் பிள்ளை குட்டிகளையும் நம்மையும் நம்முடைய மனைமக்களையும் உற்றார் உறவினர்களையும் முழு முஸ்லிமுடைய சமுதாயத்தையும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் நல்லுள்ளம் படைத்தவர்களையும் அல்லாஹ் கடைசி வரை பாதுகாத்தருள்வானாக. அவனுடைய ரஹமத்தையும் கருணையும் சொரியச் செய்வானாக. நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் அவனை அறிந்து குற்றங்களை தவிழ்ந்து வணங்குவதற்காக, ஹம்து செய்வதற்காக நம்மை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஏன் அல்லாஹ் நம்மை படைக்க வேண்டும்? அதற்குரிய காரணங்கள் என்ன? இதுக்கு முன்னால் ஒரு ஜின் சமுதாயத்தை அல்லாஹ் படைத்தான். அவர்கள் இந்த உலகத்திலே குழப்பத்தையும் கொலை கொள்ளைகளையும் எல்லாம் அவங்களுடைய நிலைகளில் அவர்கள் செய்து வந்தார்கள். மலையடையும் மடுவிலையும் அல்லாஹ் தூக்கி எறிந்து விட்டு மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ்வுடைய அமானிதத்தை முழுக்க பொறுப்பேற்றது மனித சமுதாயம். ஆனால் நாளடைவில் ஈமானிலே ஒளிமங்கி யக்கீனிலே தேய்வு ஏற்பட்டு செயல் திறன்களிலே குழப்பத்தை கொண்டு வந்து தான் விளங்காததை விளங்கியதை போன்று, விளங்கியதை விளங்காததை போன்று நடித்து மக்களை வழிகெடுக்குகின்ற கும்பல்கள் எங்கு நோக்கினும் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் தலபுல் இல்மி ஃபரீலா அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஆண் பெண் இருபாலாரும் சரியான முறையில் மார்க்க சீர்கல்விகளை கற்றுக்கொள்ளாதமைதான். அந்த கல்வியுடைய தரங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கு? உலகத்தில் தொழிலில் முன்னோடியான ஒரு நாடு சீனா, சைனான்றானுங்க. இந்த சீனாவில் ஒரு குப்பையை கூட அதை நவீனமான முறையில் பொருளாதாரத்திற்கு ஏற்படுத்தி மக்களுக்கு புழக்கத்திலே விட்டு அதை கொண்டு அவருடைய நாடுகள் முன்னேறி வருவதை இன்னைக்கு பார்க்க முடியும். நாமெல்லாம் வாய் ஜவுடால் பேசி குழப்பத்தை உண்டு பண்ணி ஒருவன் உன்னை செய்தால் அதை கவிப்பதற்குண்டான சதி திட்டங்களை செய்துதான் இன்றைக்கு நாம் ரொம்ப தாழ்வாக போய் கொண்டிருக்கோம். அதில் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை போன்ற ஒரு பரிசுத்தமான மார்க்கம் இல்லை. ஆனால் அதிலே உள்ளவர்கள் மாசு படிய வைத்து அவைகளை ரொம்ப கீழாலாக்கி கொண்டிருக்காங்க. ஷரியத்தின் சட்டங்களை ஆணும் பெண்ணும் உணர்ந்தால் அவர்களுக்கு உயர்வான வாழ்க்கை உண்டு என்பதை மறந்தவர்களாக உண்டு மகிழ்வோம், சொருகி மகிழ்வோம், உடுத்தி மகிழ்வோம் என்ற இந்த மூன்று அம்ச திட்டத்தில் தான் இன்னைக்கு கீழால நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அல்லாஹ்வை பற்றியோ ரசூலை பற்றியோ மார்க்க வியாக்கியான விளக்கங்களை பற்றியோ அறிவதற்குண்டான ஆர்வங்கள் குறைந்து கொண்டே செல்கின்றது. காரணம் என்ன? இஸ்லாமியர்களெல்லாம் இஸ்லாமியர்களை போன்று நாம் வாழ ஆரம்பித்தால் ஏழையவர்கள் நம்மை கேட்காமலே நம்மை பின்தொடரக்கூடிய நிலைகள் வரும். இவன் தான் எல்லா கூட்டத்திலையும் இருக்கானே, உலகத்தில் எத்தனை கட்சி இருக்கோ, எத்தனை தோளாந்தொருத்தி இருக்கோ, அத்தனையிலையுமே இருக்கான். நாளைக்கு இங்கே இருக்கான், நாளை கழித்து அங்கே தாவுறான், அதுக்கு நாளை கழித்து அங்கே தாவுறான். வெற்றியோ தோல்வியோ, பாசோ ஃபெயிலோ, உயர்வோ தாழ்வோ, நாம் ஓர் நிலையில் இருக்க வேண்டும், ஓர் அணியில். வஹதஹு லா ஷரீகலா லஹுல் முல்க் என்ற அந்த அத்தாட்சியை நமது கரத்திலே எடுக்காமல், கலிமாவின் தாத்பரியத்தை உணராமல், உலகத்தை உய்விக்க வந்த, செத்த உலகத்தை உய்வித்து உயிர் கொடுக்க வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய வழிமுறையை நாம் இன்னைக்கு மறந்துகிட்டு இருக்கோம். கேட்டால் மீலாத் மௌலூது ஷரீஃப் என்று நாம் ஓதுறோம். ஓத வேண்டியதுதான் கடமை, நன்மை. ஆனால் அவைகளை மதித்து நடப்பதற்குண்டான வாழ்வு இல்லை. அந்த ஒரு நாள் மாத்திரம் நம்ம சிறக்க இருந்துட்டு அப்புறம் அப்புறம் விட்டுறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எத்தனை ரீதியிலே வலுவான, கஷ்டமான, நினைத்து பார்க்க முடியாத நிலைகளிலே எல்லாம் மன வெறுப்போடு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய வாழ்வின் தரங்களை நாம் எடுத்து பார்க்கும்போது அனைத்துமே நமக்கு ஆறுதலாகத்தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். நாம் யார் அதை பற்றி சிந்திக்கிறோம்? உலகத்திற்கு நாம் பாடுபடுவதை விட தீனை அறிவது அரிதாக இருக்கு. உலகத்தை தான் நம்ம நோக்கிக்கிட்டு இருக்கோம். காரணம், உலகமும் உலகத்தில் உண்டான அனைத்தும் நமக்கு வெற்றி தரும் என்று நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நபிமார்கள் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஒவ்வொரு கவுமுக்கு அவர் அவர்களுடைய பாஷையிலே 1,24,000 நபிமார்கள் தோன்றினார்கள். இந்த நபிமார்கள் தோன்றி வந்ததெல்லாம் மக்களுடைய சீர்திருத்தத்திற்காக, மக்களுடைய உயர்வுக்காக, மக்கள் தன்னை தாழ்த்திய நிலையிலே வாழாமல் தன்னை படைத்த ரப்பை உணர்ந்து உயர வேண்டும் என்பதற்காக தௌபாவிற்காக வந்த உலகத்தில் நாம் நிறைந்த ஐஸ்வர்யங்களோடு வாழ வேண்டும் நினைக்கிறோம். ஒருத்தர் துவா செய்யுங்கன்றான், உலகம் முழுவதும் ஐஸ்வர்யம் நிரப்பப்பட்டு வாழ்க என்று சொன்னால் சிரிக்கிறான். அல்லாஹ் நிர்ணயித்தது கிடைக்கும். ஈமான்ல ஒளியிட்டு சுடரிட்டு அமல்களை உயர்வா நினைச்சு கருதி நீ வாழ், அமல் செய் என்று சொன்னால் ரொம்ப குறுகிய மனப்பான்மையோடு பார்க்குறாங்க. சத்தியம் உண்மை என்ன? இந்த உலகமும் உலகத்தில் உண்டான அபிக்க அனைத்தும் அத்துன்யா மல்ஊன் வமா ஃபீஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகமும் அதில் உண்டான பொருளும் சபிக்கப்பட்டவை. சபிக்கப்பட்ட ஒரு பொருளை நாம் நேசிப்பது என்பது தக்தீருக்கு மீறியது. அல்லாஹ் தருவான். அல்லாஹ்வை நினைத்து ரசூலுக்கு வழிபட்டு நல்லோர்கள் நாதாக்கள் சொன்ன கடமைகளை, அந்த சட்ட திட்டங்களை நாம் எடுத்து நடந்து பிறகு அல்லாட்ட ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கேட்பதில் ஒன்றும் இல்லை. ரிசுக்குக்கு துவா செய்யுங்கன்றான், வியாபாரத்துக்கு துவா செய்யுங்கன்றான், மனைவி நல்லா அமைய துவா செய்யுங்கன்றான், புள்ள வைக்க துவா செய்யுங்கன்றான், நீண்ட ஆயுளுக்கு துவா செய்யுங்கன்றான். ஒன்றை மட்டும் மனிதன் ஆணும் சரி பெண்ணும் சரி மறந்துருச்சு.
ஈமானில் மிக தேஜஸ் பசுமையான வாழ்வு வாழ நல்ல பல அமல் செய்ய துவா செய்யுங்க. மரணிக்கின்ற பொழுது முன்பின் நஜீஸ் நீக்கி ஒழுவோடு குர்ஆனை ஓந்தி பி ஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தரமிக்க கலிமாவை மொழிந்து ஒழுவோடு மாநபியுடைய பொற்பாதங்களையும் வதனங்களையும் கரங்களையும் முத்தமிட்டு அவர்களை பார்த்து கலிமா சொல்லி மரணிக்க வேண்டும் என்று யாருமே கேட்பதில்லை, நினைப்பது கூட கிடையாது. இப்போ இந்த ரபில் அவ்வல் வந்துருச்சு, ஏறத்தாழ 5-6 பிறையாக போகுது. இன்னும் ஒரு 5-6 பிறை ரபில் அவல் ரசூல்லா பிறந்த அந்த தினம், நபி தினம் உலகம் முழுவதும் கொண்டாடுது. அரசு முதல் அடி பாதாளம் வரை புழு பூச்சிகள் கூட கொண்டாடுது. ஆனால் மனிதனில் மாத்திரம் இரண்டு சாரார்கள் ஆணிலேயும் பெண்களிலேயும் கூடாது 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 என்று தன்னை சுவனபதியின் சோலையில் நுழை வைப்பதை கூடாது என்று அவர்கள் தன்னைத்தானே தடுத்து கொண்டிருக்காங்க. இவர்கள் கயவர்களா குயவர்களா? குயவன் ஒரு மண் பாத்திரத்தை செய்வது அவனுடைய நலனுக்காக. அதே போன்றுதான் மானிட சமூகத்தில் அல்லாஹ் ரசூல் சொன்ன மாநபியுடைய அந்த பொருள் விழாவை கொண்டாடுவதும் அவர்கள் மீது மௌலூ ஷெரீப் புர்தா ஷெரீப் போது ஏழை எளியோருக்கு உணவு உடை கொடுத்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ்வதும் அவர்களுடைய நலனுக்காக உயர்வுக்காகத்தான். அதிலேயே இந்த ஃபிர்காக்கள் கூட்டங்கள் 4 கூட்டமாக இருக்கும். லேசான முறையில் ஹராம்ன்றவன் ஒருத்தன், ஆணித்தரமாக அடித்து சொல்கிறவன் ஒருத்தன், நமக்கென்னாண்டு விடுறவன் ஒருத்தன், எல்லாம் தெரிஞ்சது மாதிரி இவன் சொல்கிறதான் கேட்கணுன்றது ஒருத்தன். ஆனால் சுன்னத்துவல் ஜமாத்துடைய அகீதாவில் வன் நபியு ஹக்குன் வஸ்ஸுஆலு ஹக்குன் வல் கபுரு ஹக்குன் வல் அவுலியாவு ஹக்குன் அவுலியாவுல் கராமாத்து ஹக்குன் மூஜிசா ஹக்குன் எல்லாம் உண்மை சத்தியம். ஏன் நமக்கு வரல? நானபி பிறந்த அன்னைக்கு அரிசி முதல் அடி பாதார வரைக்கும் அலங்கரிக்கப்பட்டு உயர்வான அந்தஸ்திற்குரிய நபியை அவர்கள் வந்து மர்ஹபா மர்ஹபா பின் நபி, அஹ்லம் வ சஹ்லா யா நபி, அல் ஃபிதா அல் வதா அல் வதா யா ரசூல் அல்லாஹ், ஃபிதா வாபி வ உம்மி யா ரசூல் அல்லாஹ், உலகம் முழுவதும் சொல்லுது. ஆனால் அந்த கேடுகட்ட மனிதன் கூட்டத்தில் ஒரு கூட்டம் ஆண்லையும் சரி பெண்லையும் சரி எதுக்கெடுத்தாலும் விவாதங்கள் பண்ணி தன்னை விவாதிக்கின்ற வாய் ஜவுடால் பேசுகின்ற முத்த கள்ளி மீன்கள் கூட்டத்தில் அவங்க தள்ளப்பட்டாங்க. முத்த கள்ளி மீன்கள் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, செயல்பட முடியாது. செயல்படக்கூடியவர்கள் ஆமாலியின் செயல்படுவாங்க, பேசுவதிலிருந்து அவர்கள் பேசுவதிலிருந்து வெறுப்படைவாங்க. அல்லாஹ் நம்மை சாலிஹீன்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பதுடன் நல்லூர் நாதாக்களை பின்பற்றி மாநபியின் இந்த பொருள் விழாவிலே நாம் பங்கெடுப்பதுடன் அதிகமாக நமது இல்லங்களிலே இம்மாதம் முழுவதும் மௌலூது ஷரீஃப் ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க, யாசீன் ஓதுங்க, தபாரக் ஓதுங்க, சலவாத் ஓதுங்க, திக்ரு பிக்ரு செய்யுங்க, என்ன அமல் பண்ணாலும் செய்யுங்க. ஆனால் நபியின் மீது மௌலூது ஷரீஃப் ஓதுவதை மாத்திரம் நிப்பாட்டாதீங்க, புர்தா ஷரீஃப் ஓதுவதை மாத்திரம் நிப்பாட்டாதீங்க. அது மிகப்பெரிய டீன் ஆஸ்பத்திரியில் புர்தா ஷரீஃபும் மௌலூதும் அவைகளை முன்னோட்டியாக எடுத்து சென்று நமது வாழ்விலே நாம் பசுமையாக ஆக்கின்ற பொழுது, ஒரு காலத்தில் வயலில் ஏறு உழுந்தாலும் சரி, நட்டாலும் சரி, அறுவடை செஞ்சாலும் சரி, அதை வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் சரி, பள்ளிக்கும் மதரசாவிற்கும் உஸ்தாதுகளுக்கும் கொடுத்துட்டு அதில் முதல் அரிசி எடுத்து துவா ஓதுவாங்க. அது ரபீல் அவருடைய மாதமாகத்தான் இருந்தது. வீடு அப்படியே வாசலில், வீட்டு வாசலில் நெற்களஞ்சியங்களாக கிடக்கும். எங்கே பார்த்தாலும் நெல் சிந்தி இருக்கும் வீட்டை சுற்றி. இப்போ என்ன சிந்தி இருக்குது? பீ வண்டு தான் சுற்றி இருக்கு, நோய் சுற்றி இருக்குது, பேய் பிசாசு சுற்றி இருக்கு. ஏன்? நம்முடைய எண்ணங்களில் தூய்மை இல்லை. தூய்மையில்லா உள்ளம் கூகனதை விட துர்நாற்றம் பிடிக்கக்கூடியவை என்பதை நாம் மறக்கவே கூடாது. அசுத்தத்தை நீக்குவோம், பரிசுத்தத்தை நாம் பின்பற்றுவோம். நஜீஸை நீக்குவோம், கழுவுவோம். சுத்தத்தின் அடிப்படையிலே நறுமணங்களை பூசி வாழ்வோம். அதுதான் மாநபியுடைய அருள். அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறான், ஃபிரௌனுக்கு கதாலிக்க சுய்யின் அலி ஃபிரௌன் சு அமலி, கெட்டதை பூரா நல்லதாக காமிச்சான் ஃபிரௌனுக்கு. வசுத்துவான் சபீலி, நேரான பாதையை அழைச்சான். ஒமா கைது ஃபிரௌன் இல்லா ஃபீ தபாப், ஃபிரௌனுடைய அந்த நிலை மோசடியாக அவனுடைய சூழ்ச்சி முறியடிக்கப்பட்டதாக ஆச்சு.
காலல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்கள், யா கௌமி இத்தபிஊனி அஹ்தீக்கும் சபீலர் ரஷாத், நேரான பாதையை, அழகான பாதையை, அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த பாதையை நீங்கள் பின்பற்றுங்க என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சுற்றி காமிக்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேர்வழி என்பது அல்லாஹுவை உகந்த நிலையிலே ரசூலை அறியும் அன்பு செலுத்தும் ரீதியிலே நாம் பின்பற்றி நடப்போமேயானால் உயர்வான அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். அதில் எத்தகைய சந்தேகம் இல்லை. வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நேரான வழியில் உண்மையான அந்தஸ்தில் மாநபியினுடைய வாழ்வை பின்பற்றி நடக்க, அதன் வழித்தடங்களை சரியாக நாம் கடைபிடிக்க அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.